இந்த இந்த பாதை தான் தேசிய நெடுஞ்சாலை பாதை. ஆனால் காவல்துறை இந்த பாதையில கொண்டு போகலை. கண்ணன் என்கிட்ட சொன்னது, கண்ணனும் திருப்பதியும் சொன்ன கண்ணன் சொன்னது என்கிட்ட என்னன்னா, காவல்துறை வாகனம் இங்கேருந்து கிளம்பின உடனே அழகாபுரி வழியா வந்திருக்காங்க. அழகாபுரியில இருந்து பேரையூர், பேரை பேரையூர்ல அந்த திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருந்தா திருச்சி போயிருக்குது. ஏன் இப்படி சுத்த வேண்டிய அவசியம் என்ன? அது ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. ஏன் காவல்துறை வந்து இவ்வளவு சுத்தி கொண்டு போனாங்க? கொண்டு போக வேண்டியது நேர் பாதை இருக்குது, தேசிய நெடுஞ்சாலை பாதை இருக்குது. ஏன் கிராம பாதை வழியா கொண்டு போக வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்ன இவங்க பெரிய கொலை குற்றம் பண்ணிட்டாங்க? இவங்களுக்கு என்ன அப்படி என்ன பெரிய ஒரு மக்களால வந்து பெரிய ஆபத்து இருக்குன்னு எப்படி காவல்துறை சித்தரிக்கிறாங்களா? புரியல எங்களுக்கு. ஏன் ரைட்டு அஞ்சரை மணிக்கு போயிட்டாங்க. அஞ்சரை மணிக்கு போன பொலிரோ வண்டியில ஏன் ஏழு மணி வரைக்கும் ஊர் திருச்சிக்குள்ள போகல? திருச்சிக்கு வெளியில ரெண்டு மணி நேரம் நின்றுருக்கு வண்டி. காவல்துறை வாகனம் இரண்டு மணி நேரம் வெளியே நின்றுருக்கு திருச்சிக்கு வெளியில. ஒரு உணவு நாங்கள் பார்க்க முடிஞ்ச அந்த உணவகத்தை ரெண்டு தேசிய நெடுஞ்சாலை பாதைன்னு அந்த பாதை பார்த்தா வண்டி நிப்பாட்டி இருட்டட்டும், இருட்டினதுக்கு அப்புறம் உள்ள போவோம்னு சொல்லி அவங்க உள்ள இருந்தவங்க பேசியிருக்காங்க. அதன் பிறகு ஏழு மணி ஏழே காலுக்கு போயிருக்கு. போன இடம் வண்டி எல்லாரும் ஆச்சரியப்படுவோம், எஸ்பி ஆஃபீஸ் தான் போயிருக்கு வண்டி. எஸ்பி ஆஃபீஸில் போய் அங்கே எஸ்பி அலுவலகத்தில் ஒரு மண்டபம் மாதிரி ஏதோ ஒரு பகுதின்னு சொல்கிறாரு. கண்ணால் சரியாக போட முடியல. போகப்பட்டு அங்கே வந்து பக்கத்து அறையில் எஸ்பி இருந்தாருன்னு சொல்கிறாரு. கண்ணா பார்த்தேன், மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டிருந்தாரு, அவர் உள்ளே இருந்தாருன்னு சொல்கிறாரு கண்ணன் என்கிட்ட. அப்போ அங்கே வந்து உள்ளே வந்து உள்ளே கூட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டு போக மணி எட்டரை மணி இருக்கும், ஒம்பது மணி ஒன்பதரை மணி இருக்குன்றாரு. அதன் பிறகு வந்து அவரை முதல்ல சேர் போட்டு உட்கார வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு ஏழு எட்டு போலீஸ் வந்திருக்காங்க. வந்தது எல்லாம் உமன் போலீஸ். ரொம்ப ஆச்சரியமானது, உமன் போலீஸ் வந்தவங்க ஒம்பது எட்டு ஒம்பது பேர் வந்து வந்திருக்கிறாங்க. உமன் போலீஸு அவங்க சேரை போட்டு உட்காந்துருக்காங்க. இவர் ஒரு பக்கம் உட்காந்துருக்காரு. ஒரு நேரம் கழிச்சு ஒரு மப்டியில் வந்த ஒரு போலீஸார் வந்து சட்டையை கலட்டுறான்னு சொல்லி அசிங்கமான வார்த்தையில சொல்றாரு. உன்னை சட்டையை கலட்டுறாப்புல, சாப்பிட்றியாடா நீ அப்படின்னு கேட்குறாரு. அப்பா இவருக்கு புரிஞ்சுக்கிட்டாரு, சரி சாப்பாடை வாங்கி கொடுத்தவங்களுக்கு என்னவோ பண்ண போறாங்க, சாப்பிட சொல்லாங்க, சாப்பாடு வேண்டான்றாரு. இல்லை இல்லை மதியம் சாப்பிடாம கூட்டு வந்துட்டோம் உன்னைய. என்ன என்ன பண்ணியிருக்காரு, எனக்கு ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் கொடுங்கன்னதுக்கு நாலு இட்லி வாங்கி கொடுத்துருக்காங்க. நாலு இட்லி அவர் ரெண்டு இட்லியை மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணி கேட்டிருக்காரு. தண்ணிலாம் வேண்டாம், பா நீ பார்த்துக்கலாம், அது அது அதுவாக செமிச்சிரு இனிமேல் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து காவல் அங்கே இருந்த காவலர்களை கூப்பிட்டுருக்காரு. அவங்க இருக்கிற காவலர்களை கூப்பிட்டேமா இன்னும் சும்மா உட்கார்றதுக்காக வந்து எஞ்சி வாங்க அப்படின்னு சொன்ன உடனே சட்டையை கழட்டி இந்த சுற்றி உட்கார வச்சிருக்காங்க. கண்ணனை சுற்றி அவங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு, இப்படி நல்லா இருக்கா, உன் பேர் என்ன? கண்ணன். கண்ணனை கண்ணனுக்கு கண்ணனை சுற்றி ஆள் உட்காந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப கிண்டலும் கேலியுமா அவர் பேசிட்டு, அதன் பிறகு வந்து கண்ணை வந்து கருப்பு துணியில் வந்து கட்டியிருக்காங்க. அப்போ கண்ணன் கேட்டிருக்காரு, ஏன் கருப்பு துணி கட்டுறதுக்கு? உடனே வந்து கொஞ்ச நேரத்தில் எஸ்பி வந்து தொளிக்க வருவார், அப்போ தொளிக்கிறதுக்கு தெரியணும்ல, அதுக்காக தான் உன்னை கண்ணை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இது எவ்வளோ பெரிய கொடுமையான செயல் பாருங்க. ஏன் எஸ்பியே வந்து நேரடியாக அடிக்கக்கூடிய இடத்துல ஏன் அந்த இந்த வழக்கில் ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன் வந்து ஒரு ஒருத்தரை வந்து நீங்க வந்து கைது பண்ணியாச்சுன்னா கைது பண்ணியாச்சுன்னா நீங்க வந்து நீதிமன்ற காவலுக்கு தானே உட்படுத்தணும். சட்டவிரோதமாக கண்காணிப்பு அலுவலகத்துக்கு கொண்டு வந்து வைக்கிறதோ, அவர் கண்களை கட்டுறதோ, அவரை வந்து அடிக்கிறதுக்கு பெண் காவலரை கொண்டு வர்றதோ என்ன விதத்துல நியாயம் அது? அப்ப கண்ணன் வந்து அவர் கண்ணை கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறாரு, எல்லா போலீஸ் உமன் போலீஸ் பேஜ்லையும் யார் பேஜ்ல யார் சட்டையிலையும் அந்த பேஜ் இல்லை, பேர் இல்லை. அப்ப பேர் இல்லாத இவங்க வேணும்னு சொல்லி பேர் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி இந்த பேரை கொண்டு வந்து வச்சு அவங்க வந்து அடிச்சிருக்காங்க. கையை நீட்ட சொல்லி கைக்கு கீழே ஒரு பெரம்பு வச்சிடுறாங்க. அந்த பெரம்பால கையை வச்சுக்கிட்டு அது மேலே வந்து கைட்டு அடிச்சிருக்காங்க. பைப்பர் மாதிரி ஒரு ப ஒரு பைப்பு, அவங்க லத்தி ஒன்று உண்டு, பைப்பர் லத்தி, அந்த லத்தியை வச்சு தான் அடிச்சிருக்கிறாங்க. அவங்க ஓங்கி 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 ஒவ்வொரு போலீஸுமே அடிச்சிருக்காங்க. பெண் காவல் அவங்களாம் பேச கேட்டிருக்கே, ஏன்டா தள்ளி விடு அவனை. அப்போ அவங்க ஒரு அடி, ஏ ஏன்டா தள்ளி விடு. அப்போ அவனை தள்ளி விட தள்ளி விட இங்கிட்டு தள்ளி அங்கிட்டு தள்ளி இங்கிட்டு தள்ளி அடிச்சு அவ்வளவு கொடுமை சித்திரவதை பண்ணது பண்ணியிருக்காங்க. இதோட ஒரு கொடுமை என்னன்னா, அவன் கத்துவான் பாருங்க, வலிக்கும் போது ஐயோ அம்மான்னு கத்துவான் பாருங்க, ஐயோ அம்மா கருப்பா. ஏன்னா இவர் வந்து க கருப்பு சாமி கும்பிடுறவர். அப்ப ஐயோ அம்மா கருப்பானு ஏண்டா ஏண்டா அப்ப ஒரு கெட்டாவத்தை சொல்லி சீமானண்ண இந்த இவன் அவனை கூப்பிடுறான், அவன் வருவான்டா. இதை பேசுனது அங்க உள்ள பெண் காவலர்கள் பேசுறாங்க. ஆண் காவலர் அங்க பக்கத்துல இருந்தவர் பேசுறாரு, ஏன்டா காப்பாத்த ரட்சகர்ரா வருவான்டா அவங்களை காப்பாத்த அப்படின்னு சொல்லி அசிங்கமான வார்த்தையில சொல்லி பேசியிருக்காங்க. இன்னைக்கு நீ எங்க கூட இருக்க, உன் கூட வந்து சீமான் போய் உன் மனைவி கூட போய் சீமான் படுத்துக்குவானாடா. இதெல்லாம் ஒரு இது எப்படி வந்து இதெல்லாம் ஏத்துக்கிறது? ஒரு நாகரிகமான சமூகத்துல வாழ்றோமா நம்ம? எவ்வளோ ஒரு அச்சுறுத்தலா நமக்கு இருக்குது பாருங்க. இப்பெல்லாம் ஒரு எஸ்பி அலுவலகத்தில் உள்ளவங்க இப்படிலாம் பேசுவாங்களா? இல்லை எஸ்பியோட கட்டுப்பாட்டில் உள்ளவங்க இப்படி பேசுவாங்களா? அப்படி யார் அதிக இவங்களுக்கு பேச சொல்லி கொடுத்தது யாரு? எஸ்பி இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டு விடுறாரு, ஒரு நேர்மையான அவங்க பையனுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க, அந்த சிந்தனை அவருக்கு தப்பா இருக்குன்னு. அப்ப இந்த சிந்தனை தப்பு இல்லையா? நாங்கள் கேட்குறோம், இந்த சிந்தனை தப்பா சரியா? நீங்க பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்கிறீங்க, நாங்க உங்களுக்கு பாடம் எடுக்கிறோம். முதல்ல நீங்க என்ன இந்த பிள்ளைகளுக்கு சொல்றீங்க, இந்த பிள்ளைக்கு சொல்றீங்க, உங்க பிள்ளைக்கு நல்ல எண்ணங்களை விதைங்க. இந்த அவனுக்கு இதை கைப்படி காட்டுறாரு, இந்த இந்த இங்கே அவருக்கு கோளாறு இருக்கு, இதை சரி பண்ணுங்க, அவருக்கு இங்க அழுக்கு இருக்கு அப்படின்றார். நாங்க என்ன சொல்றோம், இந்த இந்த அழுக்கெல்லாம் என்ன சொல்றது நாங்க பேசுறது? சரி, சின்ன பிள்ளை கோவத்துல பேசிட்டான், சரி, அது நீங்க புத்தி நீங்க இந்த இவ்வளவு நாள் நீங்க ஒரு கண்காணிப்பாளராக வேலை பார்த்துருக்கீங்க, உங்க மேல சில குற்றச்சாட்டுகள் இருக்கே, வந்துகிட்டு இருக்கே, ஒவ்வொன்றா வருது இப்ப. அப்ப நீங்க எவ்வளவு அசிங்கமா அருவருப்பா பேசுறீங்க, எப்படி பேசுறீங்க?
இதான் இதெல்லாம் நீங்கள் ரிமாண்டு பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் எடுத்துக்கிறது? நான் இருபத்தி பன்னெண்டு பன்னிரெண்டாம் தேதி கூட்டு வந்திருக்கீங்க. பன்னெண்டாம் தேதி இரவு நீங்கள் கூட்டு வரீங்க. கூட்டு வந்து இவ்வளவு செயல் செய்து செய்யப்பட்டிருக்கு. பெண் காவலர் வச்சு தான் அடிச்சிருக்கீங்க. அவங்க கூட துணைக்கு ஆண் காவலரை வச்சு அடிக்கிறீங்க. எங்களை அடிச்சு பிள்ளைகளை அடிச்சு அதன் பிறகு ரெண்டு மணி வரைக்கும் அடிச்சிருக்காங்க. அதன் பிறகு உனக்கு ரூம்ல விட்டும் போது அதுக்கப்புறம் திருப்பதியை கூட்டு வந்திருக்காங்க, திருப்பதிங்கிற பையனை. அப்பதான் அவர் கண்ணனு கண்ணனுக்கு தெரியுது திருப்பதி யாருங்கிறது தெரியுது. அவனையும் இதே மாதிரி அவன் கத்தும் போது கத்துவான் பாருங்க, ஐயோமான்னு கத்துவான் பாருங்க, அவன்கிட்ட இதே வார்த்தையை சொல்லியிருக்காங்க, காவல்துறை சொல்லியிருக்காங்க. இதே வார்த்தை சொல்லி இதே மாதிரி பேசி சீமானனை கேட்டு, சீமானனுடைய நாம் தமிழர் கட்சியை கேட்டு இதை அவ்வளவு அருவருப்பா பேசி அதன் பிறகு அவனையும் அடிச்சு உள்ள தள்ளி விட்டுருக்காங்க. அதன் பிறகு மறுபடியும் மூணு மணி மூன்றரைக்கு கண்ணனை அடிக்கிறது. இப்படியே விடிய விடிய ஆறு மணி வரைக்கும் இவங்க எப்படா பொழுது விடியும் இவங்க நம்மளை விடுவாங்கன்னு நினைச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க பிள்ளைய. ஆறு மணி ஆறரைக்கு அப்புறம் தான் இவங்களை விட்டுட்டு அவங்க உமன் போலீஸும் மென் போலீஸும் போயிருக்காங்க. காயத்தோட இவங்க முதுகுல பூரா வரி வரியா தடங்கள், நிமிர்ந்து தான் படுக்க முடியும். கை ரெண்டு கைகளும் வீங்க வீங்க வீக்க காயம் இருக்குது, காலில் காயம். அப்படியே அதுக்கு அதன் பிறகு ஆய்வாளர் வந்திருக்காங்க. அப்போ தான் அவங்க வந்து பெண் கா ஆய்வாளர்னு அவங்களுக்கு தெரியுது. அவங்க உடனே வந்து அவங்க ஜீப்பில் கண்ணெல்லாம் அவுத்துட்டு ஜீப்பில் ஏற்றி அதன் பிறகு மறுபடியும் வந்து ஒரு பால் அவர் சொல்றாரு ஒரு பூத்து மாதிரி இருந்துச்சுன்னே. அப்போ ஏதோ புறக்காவல் நிலையமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அப்போ புறக்காவல் நிலையத்துக்கு பால் பூத்து மாதிரி இருந்துச்சு, வாச தொளிக்கிற சத்தமெல்லாம் கேட்டுச்சு, பக்கத்தில் கோயிலாக இருந்துச்சு, மணி அடிச்சாங்க, சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்லி கண்ணன் சொல்றாரு. அப்போ இது எல்லாத்தையுமே இவங்க பார்க்குறாங்க. கண்ணன் வன் வாகனத்தில் ஏற்றிட்டு போய் அப்போ ஒரு அதாவது விடிஞ்சு முடியாத சூழல் இருக்கும் பாருங்க, ஒரு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் இருக்கும்ல, அந்த சூழலில் தான் அவங்க ஜீப்பில் ஏற்றி மறுபடியும் இந்த பால் பூத்து மாதிரி இருக்கிற இடத்துக்கு அவங்க கூட்டு வந்திருக்காங்க. கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. செவத்தை பார்த்து உட்காரான்னு இருக்காங்க, ரோட்டை பார்க்கக்கூடாது செவத்தை பார்க்கணுன்னு இருக்காங்க. செவரை பார்த்து உட்கார்ந்துருக்கான். கொஞ்ச நேரத்தில் வந்து உட்கார முடியல, ரொம்ப நெளிஞ்சு என்னடா என்ன அடிச்சதை இவன் உட்கார முடியும். அப்போ நெளிஞ்சிருக்கான். நெளிஞ்சவன என்ன அந்த ராசா அந்த நெளிகிறிய மணி போடணுமா முதுகுல அப்படின்னு சொல்லி போட்டு பேசியிருக்காங்க. அதன் பிறகு அவன் ஒன்றுமே பேசலை. கொஞ்ச நேரம் சார் எனக்கு வந்து மலம் போகணும், எனக்கு எனக்கு வந்து மொ வெளியே போகணுங்கிறதுக்கு உனக்கு அதெல்லாம் வருதாடா, இவ்வளோ அடிச்சும் உனக்கு வருதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எப்படி ஒரு வார்த்தைன்னு பாருங்களே பாருங்க. முன்னேறிய காலங்களில் இப்படிலாம் காவல்துறை கேட்பாங்களா, இப்படிலாம் பேசுவாங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனையானது. அப்புறம் பிறகு அவர் போயிருக்காரு, டாய்லெட் போயிட்டு திரும்ப வந்திருக்காரு. அதன் பிறகு மறுபடியும் திருப்பதி போயிருக்கான். அவன்கிட்ட இதே வார்த்தை என்ன, இதெல்லாம் இவ்வளோ அடிச்சும் உங்களுக்கு வருது பார்த்தீங்களா. அதன் பிறகு மறுபடியும் வந்து உட்கார வச்சு அதன் பிறகு மறுபடியும் காலையிலும் சாப்பாடு கொடுக்கல, மதியம் சாப்பாடு கொடுக்கல. ஆறு மணி ஆறரை மணிக்கு மேலே தான் இவங்க கட்சிக்காரங்கெல்லாம் தில்லை நகர் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்களாம், நம்ம இன்ஸ்பெக்டர் அம்மா அவங்கள கொண்டு வர சொல்கிறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. சரி நம்மளை இனிமேல் இன்னைக்கு நைட்டு அடிக்க மாட்டாங்க, நேரம் நம்ம வந்து கண்டிப்பாக நீதி அம்மாட்ட வீட்டுக்கு கூட்டு போயிட்டு, ஆனால் வந்து இவங்க சொல்லிட்டாங்கல்ல தில்லை நகர் ஸ்டேஷன் கூட்டு போகிறோம், கட்சிக்காரங்களாம் அங்கே வந்திருக்காங்களாம், வக்கீல்லாம் வந்திருக்காராம் அப்படின்னு இவங்க பேசுகிற வச்சு இவங்க யூகிச்சுக்கிட்டு தான் நேராக அங்கே வந்திருக்காங்க.